நீங்க ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம், பணக்காரங்க சொத்துக்களை வாங்கி சேர்ப்பாங்க, ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் பார்த்தீங்கன்னா லைபிலிட்டிஸ் வாங்கிட்டு அதை சொத்துன்னு நினைச்சுக்குவாங்கன்னு. இந்த வீடியோல சொத்துன்னா என்ன, லைபிலிட்டிஸ்னா என்ன, பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வாங்கணும், இப்ப இருக்கிற லையபிலிட்டிஸ் எப்படி மாத்தணும், எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான முதலீடு எதுன்னு பார்க்கலாம். Every Little Step கத்துக்கோங்க, பணக்காரங்க ஆகுங்க. சொத்துக்கும் லைபிலிட்டிஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். சில விஷயங்கள் எப்பவும் நம்ம பாக்கெட்ல காசு கொண்டு வரும். ஒரு கார் ஷெட் இல்லைன்னா வாடகைக்கு விடுற ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி, இல்லைன்னா ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ், இல்லைன்னா ஒரு புக் மாதிரி. அது எழுதி சில வருஷங்கள் ஆகியும் அது வித்துட்டு இருக்கு. இதெல்லாம் சொத்து. நம்மளோட உழைப்பால வாங்கிட்டு இல்லைன்னா கிடைச்சு நமக்கு லாபம் கொடுக்கிற விஷயங்கள் எல்லாம் சொத்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற வீடு இல்லைன்னா கார் இல்லைன்னா mobile phone, gym membership, Spotify membership, Netflix இல்லைன்னா லேப்டாப், இதெல்லாம் லையபிலிட்டிஸ். இதெல்லாம் எப்பவும் நமக்கு செலவு வைக்கிற விஷயங்கள். ஒரு காருன்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு பெட்ரோல், டாக்ஸ், மெயின்டெனன்ஸ்னு செலவாகிட்டே இருக்கும். பணத்துல பார்த்தா நம்ம எப்பவும் லைபிலிட்டிஸை சேர்க்கறதுக்கு பதிலா சொத்துக்களை சேர்க்கறது ரொம்ப நல்லது. அப்பனா சொத்தா இல்ல லைபிலிட்டிஸா? ஒரே விஷயம் சொத்தாவும் இருக்கலாம், லைபிலிட்டிஸாவும் இருக்கலாம். அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோம்னு பொறுத்து இருக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் சொந்த யூஸுக்கு வாங்கினா அது லைபிலிட்டிஸ், அதையே வாடகைக்கு விட்டா அது முதலீடு, அதாவது சொத்து. கார் பர்சனல் யூஸ்க்கு வாங்கினா அது லைபிலிட்டிஸ், ஒரு கார் பிசினஸ் யூஸ்க்கு வாங்கினா அது சொத்து, அதாவது ஒரு டாக்ஸி இல்லைன்னா பஸ் மாதிரி. இதை புரிஞ்சுக்கிட்டாதான் எதுல முதலீடு செய்யணும்னு தெரியும். நம்ம நிறைய தடவை தப்பா நினைக்கிறோம். ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, இல்லைன்னா வேற என்ன வாங்கினாலும் அது எல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைக்கிறோம். ஆனா அது ஒரு கம்ஃபர்ட். அதை பார்த்தீங்கன்னா ஒரு சௌகரியத்துக்காக வாங்குறது. சொத்து லைபிலிட்டிஸ்ன்னு பார்த்தா நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. ஏழைகள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிற காசை உடனே செலவு பண்ணிடுவாங்க. லைபிலிட்டிஸ் வாங்கிட்டு அதுல செலவு பண்ணி அவங்க எப்பவும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க பணத்துக்கு அடிமையா இருப்பாங்க. பணக்காரங்க வேற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்க வேலை பார்த்துட்டு கொஞ்சம் காசை சேமிப்பாங்க. அந்த காசை இன்வெஸ்ட் பண்ணி அதை இன்னும் பெருசா ஆக்குவாங்க. அதாவது அவங்க சொத்துக்களை சேர்ப்பாங்க. இதனால அவங்க கொஞ்ச நாள்ல வேலை பார்க்கறது குறைஞ்சி ஒரு நாள் அவங்க பணத்துக்காக வேலை பார்க்கறது இல்லாம சுதந்திரமா இருப்பாங்க. லைபிலிட்டிஸ் பத்தி என்ன பண்ணலாம்? நம்ம எல்லா லைபிலிட்டிஸையும் விட்டுட்டு போயிட முடியாது. அது சாத்தியம் இல்லாத விஷயம். நமக்கு வீடு வேணும், வண்டி வேணும், வேலைக்கு போறதுக்கு, இல்லைன்னா ஜிம் மெம்பர்ஷிப் வேணும் ஃபிட்டா இருக்கிறதுக்கு. லைபிலிட்டிஸ் நல்லதும் கூட தேவைப்பட்டதும் தான். ஆனா தேவை இல்லாம வாங்குற லைபிலிட்டிஸை நம்ம குறைக்க முடியும். எப்பவும் யூஸ் பண்ணாத இல்லைன்னா ரொம்ப கம்மியா யூஸ் பண்ற விஷயங்களை வாங்காம இருக்க பார்க்கணும். ஒரு மாசத்துல ஒரு தடவை போற ஜிம்முக்கு 5000 ரூபாய் கட்டி மெம்பர்ஷிப் எடுக்கிறது, இல்லைன்னா 2-3 மாசத்துக்கு 2 படம் பார்க்கறதுக்காக நெட்ஃபிளிக்ஸ் மெம்பர்ஷிப் எடுக்கிறது எல்லாம் வேஸ்ட். தேவையில்லாத லைபிலிட்டிஸ் தேடி கண்டுபிடிச்சு அதை தூக்கி போடுங்க. சரி, எப்படி என்னோட சொத்து லைபிலிட்டிஸ்ன்னு கண்டுபிடிக்கிறது? சொத்துன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். இன்னைக்கு நான் வேலையை இழந்தாலோ இல்லைன்னா பிசினஸ் மூடிட்டாலோ மாசம் மாசம் நான் எவ்வளோ சம்பாதிப்பேன்? பதில் ஒண்ணுமே இல்லைன்னா அப்போ உங்ககிட்ட சொத்து எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். எங்களை பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல் ஒரு சொத்து. வீடியோ போடலன்னா கூட இருக்கிற வீடியோஸ் எல்லாம் காசு கொண்டு வரும். சில மாசத்துக்கு இல்லைன்னா வருஷ கணக்குல கூட காசு கொண்டு வரும். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு சின்ன சொத்து மாதிரி தான். இப்போ உங்க லைபிலிட்டிஸை பார்த்து எது தேவையோ அதை வச்சுக்கிட்டு மற்றதை தூக்கி போடணும்னா நீங்க ரெசிபி வச்சிருக்கணும். இல்லைன்னா உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும். கிரெடிட் கார்டில் என்ன செலவு பண்ணியிருக்கோம்னு பார்க்கணும். இல்லைன்னா லாஸ்ட் 30 நாளில் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கணும். உங்ககிட்ட பில்லும் இல்லைன்னா செலவு ஸ்டேட்மெண்ட்டும் இல்லைன்னா அடுத்த 30 நாளைக்கு எல்லா செலவையும் ஒரு நோட்டில் எழுதி வைங்க. ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணி உங்க காசு எங்க போகுதுன்னு பாருங்க. அடிக்கடி பண்ற செலவுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க தேவையில்லாம பண்ற செலவுகளை அதுல கண்டுபிடிக்க முடியும். ஏதாவது ரொம்ப கம்மியா யூஸ் பண்ற விஷயத்தை கூட நம்மளால விட முடியாது. அதுக்கு பதிலா வேற எதுவும் கம்மி ரேட்ல கிடைக்குதான்னு பாருங்க. ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன், கேபிள் கனெக்ஷன், இல்லைன்னா ஃபோன் பிளான் மாதிரி. உங்க சொத்து நீங்க தான். உங்ககிட்ட இருக்கிற கார் இல்ல, வீடு இல்ல, நீங்க தான் உங்க சொத்து. உங்களை நீங்களே நல்லா பார்த்துக்கணும். உங்க எனர்ஜி, ஹெல்த், உங்க வளர்ச்சி இதெல்லாம் முக்கியம். அதுக்கப்புறம் தான் நீங்க மற்ற சொத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். எப்பவுமே இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா நாம நம்மளை இன்வெஸ்ட் பண்ணிக்க நாமளே மறந்துடுறோம். நமக்குன்னு ஒரு ஃபண்ட் வச்சிருக்கோமா? புக்கு வாங்குறதுக்கு, இல்லைன்னா கோர்ஸ் போறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது புதுசா கத்துக்க. நம்ம எல்லாரும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மளை பார்த்துக்கணும். நாம தான் இன்கம் ஜெனரேட் பண்றோம், நாம தான் செலவு பண்றோம், நாம தான் உடம்ப பார்த்துக்கணும், மருந்து மாத்திரை சாப்பிடணும், எல்லாமே நம்ம தான். நீங்க ஒரு நல்ல சம்பளம் அதிகமாக வாங்கணும்னா நீங்க நாலேஜை வளர்த்துக்கணும். டாக்டர் செலவு குறையணும்னா ஹெல்த்தியா சாப்பிடணும், எக்ஸசைஸ் பண்ணணும். நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்க மேலேயே இன்வெஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் நம்மளோட வேலைக்கு தேவையான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்ப்போம். இந்த வீடியோல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, சொத்து லைபிலிட்டிஸ்ன்னு சொன்னா அக்கௌண்டன்ட் படி அதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம ராபர்ட் கியோசகி சொன்ன மாதிரி தான் பார்க்குறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, என்ன வாங்கினாலும் அதில் எது நமக்கு காசு தருது, எது நம்ம காசு எடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுங்க. அப்போ நம்ம யோசிச்சுட்டு வாங்குற ஒரு விஷயமா மாறும். அப்போ என்ன சொத்து வாங்கலாம்? இந்த வீடியோவில் சில ஐடியாஸ் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.